வணக்கம். தலந்தோறும் தலைவன் பத்தொன்பதாவது தலம் தேப்பெருமாநல்லூர் ஶ்ரீவிஸ்வநாத சுவாமி. உத்தமன் அத்தன் உடையான் அடியை நினைந்துருகி மத்தம் மனத்தோடு மாலிவன் என்ன மனம் நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்தெவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்சான்று கொள் சாவதுமே. திருவாசகம். மறுபிறவி என்று ஒன்று உண்டா? இது காலம் காலமாக யுகம் யுகமாக எழும்பிக் கொண்டிருக்கும் கேள்வி. பிறப்பும் இறப்பும் என்ற சுழலில் சிக்கி துன்பத்தில் அல்லலுறும் ஜீவன்கள் அதிலிருந்து மீள பிறவியே வேண்டாம் என்றுதான் வேண்டுகிறார்கள். ஆனால் ஜீவன்கள் செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ப அவர்கள் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து அதற்குரிய பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்பது நமது வேதங்கள் சொல்லும் விஷயம். ஏழேழு ஜென்மங்கள் என்பது உண்மையா என்ற ஆராய்ச்சி எல்லா பகுதிகளிலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்து மதத்தை பொறுத்தவரை இவை அனைத்தும் உண்மை என்றே நம்பப்படுகிறது. உன்னத நிலையில் வாழும் ஒரு மனிதன் முக்தியடைந்து பிறவியில்லாத நிலையை அடைந்து இறைவன் திருவடிகளை அடைகிறான். ஏழேழு பிறவிகளிலும் எந்தையே என்னை நீ காத்தருள் என்கிறது ஒரு பாடல். மறுபிறவியே வேண்டாம் என்றே வேண்டுகிறார் பட்டினத்தார். மாதா உடல் சலித்தால் வல்வினையேன் கால் சலித்தேன், வேதாவோ கை சலித்து விட்டானே, தாதா இருப்பையூர் வாழ் சிவனே, இன்னும் ஓர் அன்னை கருப்பையூர் வராமற்கா என்கிறார். மனிதர்கள் தங்கள் கர்ம வினைகளின்படியே பிறவி எடுக்கிறார்கள். இதையே இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமானே என்று கூறுகிறார் மாணிக்கவாசகர். நம் கர்ம வினைகளுக்கு ஏற்பவே மறுபிறவி ஏற்படுகிறது. மரணத்துடன் மனித வாழ்வு முடிந்து விடுவதில்லை, அதன் பிறகும் தொடர்கிறது. இதற்கு முடிவில்லையா? தொடரும் நம் கர்ம வினைகளை நீக்கி மறுபிறவி இல்லாமல் காக்கவே சிவபெருமான் கோவில் கொண்டிருக்கும் இடம் தேப்பெருமாநல்லூர். மறுபிறவி இல்லாதவர்களே அங்கு செல்ல முடியும் என்பது தல வரலாறு கூறும் செய்தி. தஞ்சாவூர் மாவட்டம் தேப்பெருமாநல்லூர் என்ற இடமே அத்தகைய சிறப்பு வாய்ந்த இடம். இங்குள்ள ஸ்ரீ வேதாந்த நாயகி சமேத ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி நமக்கு மறுபிறவி இல்லாத நிலையை அருள்கிறார். மீண்டும் பிறவாத நிலையை அடைவதே உயிர்களின் குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்பார்கள். அத்தகைய பேரின்ப நிலையை அருள்கிறது இத்தலம். இங்கு யார் வேண்டுமானாலும் செல்ல முடியாது. அப்படி சென்றால் இறைவனை மனமுருகி வேண்டினால் மட்டுமே அவனின் அருளை பெற முடியும்.
இன்னும் இந்த கலியுகத்தில் நம்ப முடியாத பல விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இறைவன் தன் அற்புத செயல்கள் மூலம் தன் இருப்பை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். சிலிர்ப்பும் ஆச்சரியமும் ஏற்படுத்தும் பல விஷயங்கள் ஈசனின் திருவருளால் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஈசனின் தலங்கள் ஒவ்வொன்றும் பல அதிசயங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. அதில் தேப்பெருமாநல்லூரும் ஒன்று. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் சூரிய கிரகணத்தன்று ஒரு நாகம் ஈசனை தரிசிக்க வந்து அங்குள்ள வில்வ மரத்தின் இலைகளை பறித்து வந்து இறைவனுக்கு அர்ச்சித்து தன் தோளினை ஈசனுக்கு மாலையாக அணிவித்து பூஜை செய்கிறது. இதேபோல் இங்குள்ள தீபம் காலை நான்கு மணி முதல் ஒன்பது மணி வரை தானாக அணைந்து மற்ற நேரங்களில் தானாக எரிகிறது. இது தவிர அவ்வப்போது பல அற்புதங்கள் நிகழும் இக்கோவில் மற்ற விஷயங்களிலும் தனிச்சிறப்பு பெற்று விளங்குகிறது. இங்குள்ள வேதாந்த நாயகி வலது காலை முன்வைத்து உதட்டை குவித்து நம்மிடம் பேசுவது போல் உள்ளது. வேதங்களின் பொருளை தன் பக்தர்களுக்கு எடுத்து கூறுகிறார் என்கிறார்கள் பக்தர்கள். அம்பிகைக்கு வெள்ளிக்கிழமைகளில் குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும் என்பது ஐதீகம். இங்கு இரண்டு பைரவர்கள் உள்ளனர். சாந்த பைரவர் என்று சிறிய வடிவிலும் மகாபைரவர் என்று பெரிய உருவத்திலும் இரண்டு பைரவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரே ஆலயத்தில் இருப்பது இங்குள்ள சிறப்பு. ஈசனை பிடிப்பதற்கு முன் சனி பகவான் அம்பாளை வேண்டி அவரின் அருளை பெற்ற தலம் என்பதால் சனி காக்கை வாகனத்தில் ஆனந்தமாக ஒய்யாரமாக மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இவரின் தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெற ஈசன் பன்னிரண்டு ஜோதிர் லிங்கங்களை ஒன்றாக இக்கோவிலுக்குள் வரவழைத்தார். அவர்களில் ஒருவரான ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி இங்கேயே நிரந்தரமாக வாசம் செய்கிறார். பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்கள் உள்ள இடம் என்பதால் ஏழேழு ஜென்ம பாவங்களும் இங்கு வந்தால் நீங்கி மறுபிறவி என்பது அமையாது என்பது தல வரலாறு. மிகவும் பழமையான இக்கோவில் ஆகம விதிகளுக்கு முற்றிலும் மாறாக அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு அருள் புரியும் தெய்வங்கள் அனைத்தும் மாறுபட்ட கோலத்தில் காட்சி தருகிறார்கள். இதனை பேதம் என்று கூறுவார்கள். ஒருமுறை அகத்திய முனிவர் இறைவனை தரிசிக்க வந்தார். அவருக்கு மறுபிறவி உண்டு என்பதால் ஈசன் அவரை தடுக்க எண்ணி மகரந்த மகரிஷியை அழைத்து அகத்தியரின் வருகையை தடுக்க சொல்கிறார். அந்த கட்டளையை ஏற்று மகரிஷி அகத்தியரின் வழி நெடுக மகரந்த பூக்களாக மாறி வழியை அடைத்து விட்டார். இதை ஞான திருஷ்டி மூலம் அறிந்த அகத்தியர் மகரிஷியை சபித்து விட்டார். மகரந்த பூ போன்ற உன் முகம் யாழி முகமாக மாறட்டும் என்று சாபமளித்து விட்டார். மகரிஷி இறைவன் கட்டளையை கூற அகத்தியர் உலகத்தில் யாருமே பூஜை செய்யாத பொருளை கொண்டு இறைவனை பூஜை செய்தால் உன் யாழி முகம் மாறும் என்று சாப விமோச்சனம் கூறுகிறார். அதன்படி தேப்பெருமாநல்லூர் வந்த மகரிஷி யாழி முகத்துடன் ஒரு முகம் முதல் பதினான்கு முகம் கொண்ட ருத்ராட்சம் வரை சமர்ப்பித்து ஈசனை பூஜை செய்தார். அவருக்கு காட்சி தந்து ஈசன் அவரின் சாபத்தை நீக்கினார். எனவே தான் இங்கு ஈசனுக்கு ருத்ராட்ச கவசம் சாற்றப்பட்டிருக்கிறது. இருபத்தி இரண்டாயிரம் ருத்ராட்ச மணிகளை கொண்டு ஆவுடை பானம் நாகப்படம் அமைத்து கவசமிடுகிறார்கள். ஒவ்வொரு பிரதோஷம், சிவராத்திரி மற்றும் ஈசனுக்குரிய சிறப்பு தினங்களில் இக்கவசம் இடப்படுகிறது. தெற்கு பகுதியில் தட்சிணாமூர்த்தி சுற்றி சீடர்களின்றி காளை வாகனத்தில் அமர்ந்து நிருதி திசை நோக்கி காட்சியளிக்கிறார். இவருக்கு தினமும் பழைய சோறு படைக்கப்படுகிறது. இவரை அன்னதான தட்சிணாமூர்த்தி என்கிறார்கள். இவரை தரிசித்தால் பசித்த நேரத்தில் உணவு கிடைக்கும் என்றும் கூறுகிறார்கள். இங்கு இரண்டு சண்டிகேஸ்வரர்கள் உள்ளனர். இவரின் சன்னதிக்கு அருகில் நான்கு கரங்கள் கொண்ட துர்க்கையும் அம்பாள் சன்னதியின் பின்புறம் எட்டு கரங்கள் கொண்ட துர்க்கையும் காட்சியளிப்பது இக்கோவிலின் சிறப்பாகும். அனைவரையும் கண்காணிக்கும் இறைவனே அனைத்தையும் அருள்கிறார். எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசன் என்கிறார் அப்பர் பெருமான். இந்த உலகில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் கவனித்து அதற்குரிய பலன்களை, மறுபிறவியை அளிக்கிறார் ஈசன். எனவே மேலிருந்து ஒருவன் அனைத்தையும் கவனிக்கிறான் என்ற உணர்வுடன் நம் செயல்கள் அமைய வேண்டும் என்கிறார் திருமூலர். கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்வார், கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால் என்கிறது தமிழ்வேதம். இறைவன் இல்லாத இடம்தான் எது? நமது கணக்கை மிகச் சரியாக எழுதுபவர் ஈசன். நன்மை செய்தவர்களுக்கு நன்மையே செய்ய வேண்டும். தீமை செய்தவர்களுக்கு இன்னும் அதிக நன்மையே செய்ய வேண்டும். மண்ணில் பிறந்து விட்டோம், இதில் மறுபிறவி இல்லாத நிலையை அடைய முயல வேண்டும். பிறந்தோர் உருவது பெருகிய துன்பம், பிறந்தோர் உருவது பெருகிய துன்பம், பிறவார் பெறுவது பெரும் பேரின்பம் என்கிறது நம் வேதங்கள். பிறருக்கு துன்பங்கள் தராமல் வாழும் மனிதர்களின் இதயமே இறைவன் குடியிருக்கும் கோயிலாகும். இதையே திருஞான சம்பந்தர் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணில் நல்லதுரும் கழுமலர் வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே என்கிறார். நம்மை ஆட்கொள்ளவே இறைவன் தலங்கள் தோறும் காட்சி அளிக்கிறார். பந்தமறுத்து ஆளாக்கி பணிக்கொண்டு ஆங்கே பண்ணிய நூல் தமிழ்மாலை பாடுவித்து என் சிந்தை மயக்கமறுத்த திருவருளினானை என்கிறார் அப்பர். அந்த அருளினானை ஸ்ரீ விஸ்வநாத சுவாமியை வணங்கி மறுபிறவி இல்லாத நிலையை அடைவோம். ஓம் நமச்சிவாய. சிவாய நம ஓம். நன்றி, வணக்கம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்னா.